தோணுகால் நாலு, ஆலங்குளம் இரண்டு. அடி உட்காருங்க கீழே.
சேர போட்டு உட்காருனே. ஏனே சேர் எதுக்கு? ஏ கையில வச்சுக்க. தோணுகாலு
தோணுகாலு கையில வைனே. அவங்க நம்மள மாதிரி ஒரு பிளேயர் தான்.
அவர் நம்மளுக்குள்ள ஒரு வீரர் தான்.
தோணுகால் ஐந்து, ஆலங்குளம் இரண்டு. Two point.
இரண்டு வெற்றி புள்ளிகள் சகோ பிரதர்ஸ் அணியினருக்கு.
தோணுகால் ஏழு, ஆலங்குளம் இரண்டு. ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம் களம் ஒன்னில். நே கையில வைனே, தோணுகாலு கையில வைனே.
ஏ தோணுகாலு
நே
ஏ என்னண்ணே
நே உடனே நே நே உடனே யாத்துல எல்லாம் பாத்துக்கலாம். நே உடனே
நே ஆலங்குளம்னே. நே கவுலுக்கு வெளியே போய் இல்லைங்கண்ணே.
ஆசிக்கு ஆசிக்கு
நே கவுலுக்கு வெளியே போய் இல்லைங்கண்ணே. நே ஆட்சிக்கு வெளியே அவுட் பிளேயர்லாம் உட்கார சொல்லு.
கவுனுக்கு வெளியே பத்தி விடப்பா.
நே அவுட் ஆஃப் பிளேயர் உட்காருனே. கே ஆலங்குளம் அணியின் அவுட் ஆஃப் பிளேயருக்கு உட்கார்ந்து பாருங்கண்ணே, கோச்சுக்கிறாதீங்க.
நே உங்களை தானே உட்காருங்கண்ணே.
கையில வச்சு ஆளுங்கண்ணே, எல்லாம் ரெண்டு பிளேயர் தான்.
நே களம் ஒதுக்குங்கண்ணே.
டூ ஆர் டை தண்டியனேந்தல் அணியினருக்கு.
Sanjeevi score score Sanjeevi
score தோணுகால் பதினொன்னு, ஆலங்குளம் இரண்டு.
கையில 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 கையிலனே தத்தனேரி.
Thathaneri நாலு வெற்றி, தண்டியனேந்தல் ஒரு வெற்றி புள்ளி. Favour of Thathaneri.
தோணுகால் பனிரெண்டு, ஆலங்குளம் மூன்று. Favour of Thonukal. Thonukal பதிமூணு, ஆலங்குளம் மூன்று. ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். களம் ஒன்னில் ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். தோணுகால் பதினாலு, ஆலங்குளம். ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். இரு அணிகள் கவனத்திற்கு. தோணுகால் பதினாலு, ஆலங்குளம் மூன்று.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி தோணுகால் அணியினருக்கு.
தோணுகால் பதினைந்து, ஆலங்குளம் மூன்று. Favour of Thonukal.
காம்ப்ளான்.
All play.
ஆ கையில கையில தத்தனேரி கையில வச்சுக்கயா.
Third right, do or die.
Sanjeevi ஸ்கோர்ரா, score score.
Match முடிஞ்சு எனக்கு போடு விட்டுருப்பா.
தத்தனேரி பத்து, தண்டியனேந்தல் இரண்டு. Favour of Thathaneri.
கோபி ஸ்கோரை சொல்லி விடாங்க.
கடைசி ஐந்து நிமிடம் ஆடுகளம் இரண்டில்.
ஃபேவர் ஆஃப் தோணுகால்.
இருக்கு.
தூங்க கூடாதடி.
Match over.
ஆ super டைவியா.
அணியினர் முடிச்சு வீட்டுக்கு போகணும் எல்லாருமே. வேகமா வாங்க, போலீஸ் வெரிஃபிகேஷன் எல்லாம் நம்மளுக்கு டைம் கம்மியா தான் இருக்கு. இருக்காங்களா? போடு. அண்ணே அங்க என்ன அவ்வளவு பேர் உள்ள வந்து நிக்கிறீங்க? வெளியே போய் கவுருக்கு அங்கிட்டு நில்லுங்கண்ணே. அண்ணே கமிட்டி என்னண்ணே பண்றீங்க? பத்தி விடுங்கண்ணே. ஏனே அண்ணே களை ஒண்ணுக்கு வர சொல்லுங்கண்ணே.
நே செமினே, செமில ஃபர்ஸ்ட் மேட்ச்னே. செல்வ விநாயகர் கபடி குழு கூமாப்பட்டி, அதனை எதிர்த்து ஆடும் ஸ்ரீ மாரியம்மன் கபடி குழு தோணுகால். நே வேமா சாமியை கும்பிட்டோனே வானே ரெண்டு அணியும்.
நே தோணுகால் அப்படியே போய் சாமியை கும்பிட்டு மறுபடியும் உள்ள வானே. கையில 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 தண்டியனேந்தல்.
கையில வைங்கண்ணே. பூரா நம்ம பிளேயர்ஸ் தான்.
கூமா தேர்ட் ரைடு. தண்டியன் அணியினருக்கு third raid.
Sri Selva Vinayagar kabaddi குழு கூமாப்பட்டி, அதனை எதிர்த்தாலும் ஸ்ரீ Mariamman kabaddi.
Super tackle two point. மாபெரும் ஜெயநினைவா கே கருத்தகுலாம் ரெடியா இருந்துக்கணே. இதுல யாரு வின் பண்றாங்களோ அவங்களோட மோதணும் நீங்க.
தத்தனேரி பதிமூணு, தண்டியனேந்தல் ஆறு. Favour of Thathaneri.
மழை வந்துகிட்டு இருக்குனே.
கடைசி இரண்டு நிமிடம். ஆடுகளம் இரண்டு. கையில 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 வச்சுக்கணே தத்தனேரி.
கையில வச்சுக்கணே, கையில வச்சுக்கணே, கையில வச்சுக்கணே. ஃபைனல் நீயா நானான்ற போட்டினே வானே. ரெண்டு அணியும் கிராச் செய்ய போறோம்னே.
Three point super area.
நடைபெற்ற போட்டியில் தத்தனேரி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
நே தத்தனேரி.
நே நந்தனே, தத்தனேரியை சேர்ந்த நந்து.